Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்டுங்க. ஸோ நடிகர் சங்கத்துக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நடிகர் சங்கத்தோடைய கடனை அடைக்கிறதுக்காக ஒரு கலை நிகழ்ச்சியை வந்து நடத்த போகிறாங்க வெகு விரைவிலே. இந்த கலை நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரும் கமல் சாரும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஸ்டேஜ் ட்ராமா பண்ணுறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி நடந்த நடிகர் சங்கத்தோடைய கூட்டத்தில் இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கு. இதில் ரெண்டு பேரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து வெகு விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நடிகர் சங்கத்தோடைய பொருளாளர் கார்த்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா செய்தியாளர்கிட்ட வந்து பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக வெகு விரைவில் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுதுங்க. இந்த இயர் எண்டுக்குள்ளே நடக்க போகுது. ரஜினி சாரும் கமல் சாரும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழித்து ஒன்றாக ஒரே மேடையில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது GOAT படத்தோடைய அந்த வசூல் முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள் முடிஞ்சு இன்றைக்கி நாலாவது நாள் இன்னையோட சாப்டர் க்ளோஸ். ஏன்னா அட்லீஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் படம் வரதுக்கு முன்னாடி நிறைய டிக்கெட் புக்கிங்காக இருக்கும் வீக்கெண்டுன்றதுனால. ஸோ அதனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன வசூல் வருதோ அதுதான் அந்த படத்துக்கான பொட்டன்ஷியல் ஒரு மார்க்கெட்டை கொடுக்க போகுது. நாளையிலேருந்து ஒரு பெரிய ஹியூஜ் ட்ராப் இருக்கும் அந்த படத்தோடைய வசூலில் அப்படின்ற மாதிரி இப்போவே ட்ரேட் அனலிஸ்ட்லாம் கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நார்த் இந்தியன் மீடியாஸாக இருக்கட்டும், ஆந்திரா மீடியாஸ்லாம் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாக்காங்க. இந்த படத்தோடைய மொத்த வசூலே பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வரைக்குமே ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது கோடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர் முதல் நாளே நூற்றி இருபது கோடி வந்ததுன்னு சொன்னது அது ஃபேன்ஸை மகிழ்விக்கிறதா இருக்கும், இல்லைன்னா அந்த நடிகரை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க. மற்றபடி இந்த ட்ரேடு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோதான் இருக்குது இந்த படத்துக்குன்றதை அப்பட்டமாக போட்டு உடச்சிருக்காங்க. அதுவும் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம் படத்தோட வசூலை தொட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து அண்ணாத்த படத்தோட வசூலை தொடுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கோ தவிர இந்த படம் வந்து ஜெயிலர் படத்தோட வசூலை தொடுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.